رمضان رمضان ما أحلى رمضان، خير وبركات من كل مكان. رمضان يا سلام، تقوى وصيام، تراويح وقيام، ذكر وقرآن.
الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين. அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையினால் ரமலானுடைய முதலாவது இரவு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானுடைய முதலாவது இரவை பற்றி சொல்லும்போது திர்மிதி ஷரீஃபிலே வரக்கூடிய ஹதீஸ் நம் எல்லோரும் வருடந்தோறும் கேட்கிற செய்தி தான். ரமலானுடைய முதலாவது இரவு வந்துவிட்டால் அல்லாஹு ஷைத்தான்களுக்கெல்லாம் விலங்கிடுகிறான். ரெண்டாவதாக நரகத்தினுடைய வாசல்களை அடைக்கிறான். மூணாவதாக சொர்க்கத்தினுடைய வாசல்களை அல்லாஹ் திறக்கிறான். நாலாவதாக அந்த முதல் நாளில் நரகத்திலிருந்து அதிகமான நபர்களை விடுவிக்கிறான். இந்த விடுவித்தல் என்பது ரமலான் முழுக்க இருந்தாலும் ரமலானுடைய முதலாவது இரவு அதிகப்படியான நபர்களை அல்லாஹ் நரகத்திலிருந்து விடுவிக்கிறான் என்று நான்கு காரியங்களை சொல்லிவிட்டு அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அந்த ரமலானுடைய முதலாவது இரவில் அல்லாஹ் ஒரு மலக்கை மக்களை பார்த்து இப்படி அழைப்பு கொடுத்து கொண்டே இருங்கள், யா பாகியல் ஹைரி அக்பில், நலவு செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடியவனே விரைந்து வா, வ பாகிய ஷர், தீமைகளை நாடக்கூடியவனே அக்சிர், அதை விட்டு விலகு, குறைச்சிக்க என்று ஒரு மலக்கு அழைப்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இப்ப ரமலானுடைய முதலாவது இரவு என்பது ஒரு மகத்துவமான இரவு. அடியார்களில் அநேகமானவர்களை அல்லாஹ் மன்னித்து அவர்களை நரகத்திலிருந்து விடுவித்து சொர்க்கத்தின் பக்கம் கொண்டு வரக்கூடிய ஒரு புனிதமான இரவு என்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு மனிதருக்கு அல்லாஹ் பாவத்திலிருந்து தௌபா ஒப்பு கொண்டு விட்டால், ஒரு அடியானுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சிட்டாம்னா இந்த உலகத்தில் அவர் எத்தனை கோடி ஆண்டுகள் வாழ்ந்தாலும் சரி, எவ்வளவு நாட்கள் இருந்தாலும் சரி, அந்த நாட்களிலேயே சிறந்த நாள் எந்த நாள் அப்படின்னா, எந்த நாள்ல அல்லாஹ் ஒரு அடியானுடைய பாவத்தை மன்னிக்கிறானோ அந்த நாள் அவருடைய வாழ்க்கையில் சிறந்த நாள். அப்படி சிறந்த நாளாக அல்லாஹ் இந்த நாளை கபூல் செய்வானாக. புகாரி இமாம் தன்னுடைய கிதாபுல ஏறத்தாழ ரெண்டு பக்கத்துக்கு ஒரு பிரம்மாண்டமான வரலாற்று செய்தியை பதிவு செய்வார்கள். அதில் ஒரு பெரிய செய்தி நான் சுருக்கமா அந்த நாளினுடைய விஷயத்தினுடைய முக்கியத்துவத்தின் காரணத்தினால் நான் சுருக்கமா சொல்றேன். தபூக் யுத்தம் நடைபெற்ற நேரம், அந்த தபூக் யுத்தத்துக்கு ரசூலுல்லாஹ் முன்னாலேயே சொல்லிட்டாங்க, நாம தபூக்குக்கு போகணும், எல்லாரும் தயாரா இருங்கன்னு சொன்னாங்க. அதுல எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்க. ஒரு மூணு பேர் அந்த போருக்கு போகல. போகக்கூடிய வாய்ப்பு இருந்தும் மூணு பேர் கலந்துக்கல. அதுல ஒருத்தங்க கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு. அதுங்க எல்லாரும் போகும்போது இவங்க மனசுக்குள்ள என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒட்டகத்துல தானே போறாங்க, போட்டோம், எப்படியும் தபூக் அப்படிங்கிறது ஷாமுக்கு போகணும், சிரியாவுக்கு போகணும், அதை தாண்டி போகணும், போய் சேர்றதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆகும். அவங்க ஒட்டகத்துல போறாங்கல்ல, என்கிட்ட தான் வேகமா போகக்கூடிய குதிரை இருக்குல்ல, அந்த குதிரையில ஒரு ரெண்டு நாள் கழிச்சு ஏறணும்னா நான் போய் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே போலாம் போலாம் போலாம். ஏன்னா அதுக்கு முன்னால ஒரு மூணு நாலு வருஷம் மதினாவுல பேரித்தம்பழங்களினுடைய அறுவடையில பெரிய நஷ்டம். இந்த வருஷம்தான் ஓரளவுக்கு பழங்கள் நல்லா காய்ச்சிருக்குது, அது கனியக்கூடிய நேரம், இந்த அறுவனு அறுவடையுடைய நேரம் இல்லையா? அதனால ஒரு ரெண்டு நாள் லேட்டா போனோம்னா அந்த அறுவடைகளை எல்லாம் முடிச்சு பழங்களை எல்லாம் ரெடி பண்ணிட்டு நாம போய் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு போகாம இருந்தாங்க கஅப் ரலியல்லாஹு அன்ஹு. ஆனா அப்படியே நினைச்சு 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 கடைசி வரை அவங்களால போக முடியல. இப்ப தபூக்குல இருந்து ரசூலுல்லாஹ் ஊருக்கு வந்துட்டாங்க. மதீனால பள்ளியில வந்து உட்கார்ந்தாங்க. உட்கார்ந்த உடனே போருக்கு போகாத முனாஃபிக்குகள், முஸ்லிம்கள் மாதிரியே வேஷம் போடக்கூடிய அந்த முனாஃபிக்குகள் வந்து பொய்யான காரணங்களை சொல்லிட்டு போனானுங்க. எல்லாம் பொய் தான் சொல்றான், ஆனா ரசூலுல்லாஹ் சிரிச்சுக்கிட்டே சரிதா போத்தா அப்படின்ட்டாங்க. கஅப் இப்னு மாலிக் வந்தாங்க. வந்து நின்றுட்டு சொன்னாங்க, யார சொல்லலாம், உலகத்துல நீங்க அல்லாத இன்னொருவருக்கு முன்னால நான் நின்னா அவனுக்கு சொன்ன மாதிரி நானும் பொய் சொல்லியிருப்பேன். ஆனா நிக்கிறது உங்க முன்னால, ஆனா பொய் சொல்லக்கூடிய நிலைமையில நான் இல்லை, நான் உண்மையை சொல்லிடுறேன், வேணும்னு தான் வரல, வரலாம் வரலாம் வரலாம்னு நினைச்சேன். அந்த கஃப்லத்து, அந்த பொடுபோக்கு, அந்த கவனக்குறைவு என்னை வரவிடாம ஆக்கிருச்சு அப்படின்ன உடனே பொய் சொன்னவனை எல்லாம் போடு சொன்ன ரசூலுல்லாஹ் உண்மையை சொன்ன கஅப் இப்னு மாலிக் சொன்னாங்க, உன் விஷயத்துல அல்லாஹ் முடிவெடுக்கட்டும் போனாங்க. உன் விஷயத்துல அல்லாஹ் முடிவெடுக்கட்டும், நீ போ அப்படின்னாங்க. அதுக்கு பின்னால அடுத்தடுத்து அடுத்து அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க ரசூலுல்லாஹ். யாருமே அவர்கிட்ட பேசக்கூடாதுன்னாங்க. அந்த மூணு பேர்ட்டையும் யாரும் பேசக்கூடாது. இந்த ஊர் விளக்கல் மாதிரி ஏறத்தாழ ஐம்பது நாள், நாற்பதுல இருந்து ஐம்பது நாள் யாரும் அவர்கிட்ட பேசக்கூடாது, எந்த தொடர்பும் இருக்கக்கூடாது என்றெல்லாம் பெருமான் சொன்னார்கள். அதாவது கஅப் சொல்றாங்க, நான் வீட்டினுடைய மாடியில நின்ன உயிருக்குயிரா பழகுன என்னுடைய நண்பர் கத்தாதா தெருவழியா தொழுகைக்கு போறாரு, அஸ்ஸலாமு அலைக்கும் யா கத்தாதா அப்படின்னு சொன்னேன். என் குரலை கேட்டாலே பட்டுன்னு பதறி அடிச்சு திரும்புற ஆளு சலாத்தை கேட்டு பதில் கூட சொல்லாம போயிட்டார்.
ஏன்னா ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தை, யாரும் அவர்கிட்ட பேசக்கூடாது, அவரோட எந்த தொடர்பும் இருக்கக்கூடாது. அதுல கஅபு சொல்றாங்க, நான் பள்ளிக்கு வருவேன், ஜமாத்தா தொழுறதுக்காக பள்ளிக்கு வருவேன், வந்து சுன்னத் தொழுறதுக்காக கை கட்டுவேன். ரசூலுல்லாஹ் வருவாங்க, வரும்போது நான் அவங்களையே பார்ப்பேன். ஒரு முறை என்ன பார்க்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஏக்கத்துல நான் நபியையே பார்ப்பேன். நான் பார்க்கறது தெரிஞ்சது ரசூலுல்லாஹ் முகத்தை திருப்பிடுவாங்க. இப்படியே ஒரு நாற்பது ஐம்பது நாள் ரொம்ப நெருக்கடியா இருந்தது எங்களுக்கு. அந்த நெருக்கடியுடைய நேரத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ஐம்பது நாள், நாற்பதுல இருந்து ஐம்பது நாளுக்கு உட்பட்ட ஒரு நாளினுடைய நடுநிசி நேரத்தில் அல்லாஹ் ஒரு ஆயத்தை இறக்கினான். சூரத்து தௌபாவில் இருக்கிற அந்த வசனத்தை அல்லாஹ் இறக்கினா, இறக்கி சொன்னா, பூமி விசாலமாக இருந்தும் கூட நெருக்கடியாக வாழ்ந்த அந்த மூவரினுடைய தௌபாவை அல்லாஹ் ஏத்துக்கிட்டான். இந்த ஆயத்து வந்த உடனே ரசூலுல்லாஹ் ஹஜ்ரத் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா இந்த ஆயத்தை ஓதி காட்டினாங்க. உம்மு சலமா சொன்னாங்க, அப்படின்னா நான் போய் கவுப்பிட்டு சொல்லிட்டு வர்றேனே, பிள்ளை ரொம்ப கஷ்டத்துல இருக்காரு, இதை கேட்டா அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிருமே, நான் போய் சொல்லட்டுமான்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சொல்லிடாதம்மா, சொன்னா மதீனாவே திரண்டுங்க வந்துரும். ஏன்னா மதீனால எல்லாருக்குமே காபு மேல அத்தனை பாசம். காபுனுடைய விஷயத்தில் அல்லாஹ் என்னைக்கு மன்னிப்பு கொடுப்பான், முடிவெடுப்பான், ஊரே திரண்டு போய் அதை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்குது. இந்த நேரத்தில் நீ சொல்ல வேணாம்னாங்க. சுபு தொழுதுட்டு உட்கார்ந்தாங்க. கஅப் இப்னு மாலிக் வந்தார். அபுஷிரியா கஅப், கஅபே உனக்கு ஒரு சுப செய்தி இருக்குதுங்க வான்னாங்க. அந்த கூப்பிட்டு தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல்லாஹ் உங்களுடைய தௌபாவை ஏத்துக்கிட்டான்னு சொல்ல வேண்டிய இடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்தின வார்த்தை ஹைரு யௌமின் மர்ர அலைஹிம் முந்து வலதத்துகும் உம்மஹாத்துகும். இவங்களுடைய உம்மாமார்கள் பெற்றதுல இருந்து ஒரு சிறப்பான நாள் இந்த நாள். நான் உங்க தாய் உங்களை பெத்ததுல இருந்து உங்க வாழ்க்கையில வந்த நாட்கள்ல ரொம்ப சிறப்பான நாள் இந்த நாள். அப்ப என்ன என்ன அர்த்தம்? எந்த நாள்ல ஒரு அடியானுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சிட்டேன்னு சொல்றானோ அந்த நாள் அந்த அடியானுடைய வாழ்க்கையில அவன் பிறந்ததுல இருந்து வந்த நாட்கள்ல சிறந்த நாள். அதனாலதான் இந்த ஹதீஸினுடைய விளக்கத்தில் நம்முடைய இமாம் பெருமக்கள் சொல்வார்கள், நம்முடைய ஞானிகள் சூஃபிகள் சொல்வார்கள், ரமலானுடைய முதலாவது இரவு உங்களுடைய வாழ்க்கையில் வந்த நாட்களில் சிறந்த நாட்களாக மாற வேண்டும். ஏன்னா அதற்கான வாய்ப்பு அல்லாஹ் திறந்திருக்கிறான். நரகத்தை அல்லாஹ் இழுத்து மூடிட்டான். நரகத்தை அல்லாஹ் இழுத்து மூடிட்டான்னா என்ன அர்த்தம்? அவனுடைய ஜலாலியத்தான குணங்களை எல்லாம் அடக்கி வச்சுட்டான். கோபப்படுறவன், பழி வாங்குறவன், அடக்குறவன், மிதிக்கிறவன் என்கிற அந்த ஜலாலியத்தான சிஃபத்துகளை எல்லாம் அல்லாஹ் மறைச்சு வச்சுண்டு அவனுடைய ஜமாலியத்தான குணங்களை வெளிப்படுத்துறான். மன்னிக்கிறவன், கிருபையாளவன், அரவணைக்கக்கூடியவன், அன்பாளன் என்கிற அந்த சிஃபத்துகள் எல்லாம் வெளிப்படுகிற இரவாயிற்றே. எனவே இந்த இரவு உங்களுடைய வாழ்க்கையின் சிறந்த நாளாக மாற வேண்டும் என்று நம்முடைய மேன்மக்கள் நமக்கு சொல்வார்கள். அதாவது இமாம் ராசி ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறார்கள், ஒரு மனிதர் ரமலானுடைய பெற தெரிஞ்ச உடனே மம் ஃபரிஹ பி குதூமி ரமலான, ரமலான் வந்துருச்சுன்னு யாரு சந்தோஷப்படுறாரோ உடனே அவருக்கு சந்தோஷம். சந்தோஷம் வந்த உடனே என்ன பண்ணாரு, செல்லை எடுத்து மாப்பிள்ள ரமலான் வந்துருச்சுன்னு எஸ்எம்எஸ் போடல. அடுத்து இமாம் ராசி சொல்கிறார், அவர் ரமலானுடைய பிறையை வந்துச்சுன்னு சந்தோஷப்பட்ட உடனே வஹதல் குர்ஆன, குர்ஆனை தூக்கிட்டார். பிஹுஷூஇன், பயபக்தியோட குர்ஆனை தூக்கிட்டார். குர்ஆனை தூக்கி வ நலர இலைஹி, குர்ஆனை பார்க்கிறாரு, ஓத கூட இல்லை, குர்ஆனை பார்க்கிறாரு. ஏன் குர்ஆனை பார்க்கிறாரு? அவர் பார்க்கும்போது அவருடைய எண்ணம் என்ன? இந்த ரமலான்ல தான் இந்த குர்ஆன் உலகத்துக்கு வந்துச்சு. அது ஓதுனாங்க இல்லையா, ஹப்சா ஓதுனாங்க இல்லையா, ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், ரமலானுடைய மாதத்தில் தான் குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம், குர்ஆன் இறக்கப்பட்டதுன்னு அல்லாஹ் சொல்றான். அதனால அந்த குர்ஆனை எடுத்து, அந்த குர்ஆனை பயபக்தியோடு எடுத்து அதை பார்த்து அவர் சொல்றாரு மனசுக்குள்ள, இது குர்ஆன் வந்த மாசமாயிற்றே என்று ஒருவர் சந்தோஷத்தோடு சொன்னா, ஃபதஹல்லாஹு லஹு சப்ஈன பாபம் மினல் ஃபழ்ல், ஃபழ்லினுடைய எழுபது வாசல்கள் அல்லாஹ் அவருக்கு திறந்து கொடுக்கிறான். ஃபழ்லினுடைய எழுபது வாசல்கள் அல்லாஹ் திறந்து கொடுக்கிறான். ஃபழ்லுனா என்ன? அதுக்கு ரெண்டு வகையான அர்த்தம் சொல்லுவாங்க. ஒன்னு சிறப்பு, இன்னொன்னு அதை விட மேன்மையான ஒரு அர்த்தம். ஃபழ்ல் அப்படின்னா அல்லாஹ்வுடைய குணங்கள் ரெண்டு. ஒன்னு அல்லாஹ் ஆதிலா இருப்பான், அதுல அல்லாட்ட இருக்குது, ஃபழ்லும் அல்லாட்ட இருக்குது. அதுலன்னா கரெக்டா வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு, நியாயமா நடக்கிறது, நீதமா நடக்கிறது. அந்த நீதமா நடக்கிறதுக்கு பேரு அதில். ஃபழ்ல் அப்படின்னு சொன்னா ஒரு அடியான் மறுமையில வந்து அல்லாட்ட நிக்கிறான், அவனுடைய நன்மை தீமையை நிறுத்து பார்த்தாச்சு. நிறுத்து பார்த்தா ரெண்டும் சமமா இருக்கு, கொஞ்சம் கூட வித்தியாசம் இல்லை. நன்மை ஆயிரம், தீமையும் ஆயிரம். இப்ப எப்படி முடிவெடுக்கிறது? அல்லாஹ் நியாயமானவன் அப்படின்னு மட்டுமே அவன் வெளிப்பட்டாம்னா நரகத்துக்கு போன்னு தான் சொல்லணும். ஏன்னா தீமை செய்யறதுக்காக மனுஷன் அல்லாஹ் உலகத்துக்கு அனுப்பல. எதுக்கு தான் அனுப்புனான்? நன்மை செய்ய தான் அனுப்புனான். நன்மை செய்ய வந்த இடத்துல நன்மைக்கு சமமா தீமை செஞ்சதுனால நீ போக வேண்டிய இடம் நரகம்தான் அப்படின்னு அல்லாஹ் சொல்லணும். அப்படி சொல்லாம அந்த அதுல வெளிப்பட வேண்டிய இடத்துல அவனுடைய கிருபை வெளிப்பட்டு சரி சரி போ சொர்க்கம் போ அப்படின்னு தள்ளி வர்றான்ல. இப்ப நம்ம விளங்குறதுக்காக நம்முடைய பெரியவங்க நமக்கு சொல்லுவாங்க, ஒரு ஆட்டோல பயணம் பண்றோம், அவன் மீட்டர் போட்டு வர்றாரு, கரெக்டா ஒரு இடத்துல போய் இறங்குறோம். இறங்குற உடனே அந்த மீட்டரை பார்த்து பணம் கொடுக்குறோம். கொடுக்கும்போது அந்த டிரைவர் சொல்வார்ல, சார் மீட்டருக்கு மேல ஏதாவது போட்டு கொடு சார் அப்படின்னு. இந்த மீட்டருக்கு மேல போட்டு கொடுன்னு சொல்றாருல்ல, இதுதான் ஃபழ்ல். அல்லாஹ் கிருபை காட்டுறது, அதை கணக்கு பார்க்காம அள்ளி கொடுக்கிறது. இந்த அள்ளி கொடுத்தலினுடைய எழுபது வாசலை அந்த ரமலான் வந்துருச்சு அப்படிங்கிற சந்தோஷத்தோடு குர்ஆனை எடுத்து பார்க்கிறவருக்கு அல்லாஹ் திறந்து கொடுக்கிறான் அப்படின்னு ஹஜ்ரத் இமாம் ராசி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க. அப்போ ரமலானுடைய முதலாவது இரவு என்பது தௌபாவை வாங்கி தர்ற இரவு, அல்லாஹ்வுடைய ஃபதுலை வாங்கி தர்ற இரவு. அவ்வளவு மாண்பான இந்த இரவுல அல்லாஹுவை நெருங்கும் தௌஃபீக்கை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தருவானாக. சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஹக்கி ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா அஹ்லில் பைத் வஸல்லிம்.